ஏம்மா, நான் சொல்றத கேளுங்கம்மா. நம்ம வீட்டு முன்னக்க பாட்டி திருட்டு போச்சுன்னு சொன்னாவல்ல, அந்த 25,000 ரூபாயும் ஒரு பூனை சிலையும் இருக்குதுமா. அது மட்டும் இல்லம்மா, எம்பிட்டு போர்சா தள்ளினாலும் அந்த பூனை சிலைய அசைக்க முடியலம்மா, அதே இடத்துல தான் நிக்குது. என்ன டீ சொல்றா? பூனை சிலை நம்ம வீட்டு முன்ன நிக்கா? அப்படின்னா எத்தே?
அடுத்தது நான் தானா?
ஐயா ஐயா, இந்த போட்டோல இன்ட்டு மார்க் போட்டவிய ரெண்டு பேரும் பேச்சு மூச்சே இல்லாம தான் கிடக்காவ. அப்படின்னா அந்த பூனை சிலையோட அடுத்த டார்கெட் நம்ம கூட இருக்கிற இந்த பாட்டியம்மா தான். சரியா சொன்னடே. அந்த பூனை சிலையோட அடுத்த டார்கெட் இந்த ராணி அம்மாள் தான். இந்த வாட்டி களத்துல நானே இறங்குறேன். இன்னைக்கு ராத்திரி நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க மொத்த போலீஸ் அபிஷியல்ஸையும் வச்சு இந்த பாட்டிக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறேன். எம்பிட்டு போலீஸ் ப்ரொடெக்ஷனையும் தாண்டி அந்த பூனை சிலை எப்படி பாட்டியை நெருங்குதுன்னு பாப்போம்.
ஏய், என்ன எல்லாரும் என்னைய குடு குடுன்னு பாக்கிய? எனக்கெல்லாம் ஒண்ணு ஆகாது. ஆமா எடே, நான் சாதாரணமான ஆள் இல்லடே. ஒரு சாதாரண பூனை சிலையால இந்த ராணி அம்மால தொட கூட முடியாது. கிண்டலும் கேலியுமா அடிச்சு சிரிச்சிட்டு இருக்கிய.
ஆமா பெரியம்மா, ஆமா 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 ஆமா, இன்னைக்கு ராத்திரியோட பேச்சு மூச்செல்லாம் இருக்காதுன்னு சொல்லி புட்டாவ. ஆமா பெரியம்மா, நீங்க வேணா வந்து எங்க அத்தைய எட்டி பார்த்துட்டு போயிருங்க, சரியா?
எட்டி பாக்குறதுக்கு நான் என்ன பூதமாடி? ஹலோ, யாரு? சித்தப்பா நீங்களா? ஏம்மா, ஏய், நான் சித்தப்பா இல்ல, சிலேபிக்காரன்.
ஐயா, நீங்க சிலேபிக்காரரோ இல்ல சீனி மிட்டாய்க்காரரோ, எங்க அத்தைக்கு இன்னைக்கு ராத்திரி முடிஞ்சிருன்னு சொல்லிருக்காவ. நீங்க வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருங்க, சரியா? அடடடடா, இன்னும் நிறைய பேருக்கு போன் அடிச்சு சொல்ல வேண்டி கிடக்க. ஹலோ, வணக்கம். உங்களுடைய அழைப்பு ஆஸ்பரகஸ் கிரகத்தில் உள்ள ஏலியனிடம் தொடர்பு கொள்ள போகிறீர்கள். ஐயா ஏலியன் தம்பி, இன்னைக்கு ராத்திரி எங்க அத்தை உங்க பாச தான் பேச போறாவ. எதுக்கும் வந்து ஒரு வாட்டி எட்டி பார்த்துட்டு போயிருங்க, சரியா? டாடா பாய். அடடடடா, கையும் ஓடல காலும் ஓடலையே, இன்னும் நிறைய பேருக்கு போன் அடிக்க வேண்டியது கிடக்க.
ஏய், இந்தாடி, நில்லு.
சொல்லுங்க அத்தே, சொல்லுங்க.
ஏய், என்னடி இந்த கிழவி அந்தால போய் சேர்ந்துருவான்னு ஊரு முழுக்க சந்தோஷத்துல போன் அடிச்சு சொல்லிட்டு இருக்கியா?
அட என்னங்க அத்தே, என்ன போய் இப்படி பசுக்குன்னு சொல்லி புட்டிய? நான் உங்க மேல எம்புட்டு பாசமா இருக்கேன்.
ஏய், நீ பொய் சொல்றத கூட ஒத்துப்பண்டி. ஆனா உன் மூஞ்ச கடல்ல நீச்சல் அடிக்கிற காண்டாமிருக மாதிரி சோகமா வச்சிருக்கியே, அதை தாண்டி என்னால தாங்கிக்க முடியல.
எத்தே, உங்களுக்கு எம்புட்டு ஆசையா இருக்கும், ஆசை தீர என்ன திட்டிக்கங்க அத்தே. இன்னைக்கு ராத்திரி பிறகு உங்களால என்ன திட்ட முடியுமோ என்னமோ.
எடே மவனே, பாத்தியாடே, உன் பொண்டாட்டி நான் சுவாலி முடிச்சிருவேன்னே முடிவு செஞ்சிட்டா.
ஏமா கவலைப்படாதியம்மா, அதான் நாங்க எல்லாரும் இருக்கோம்ல.
நீங்க இருப்பியடா, நான் இருக்கணும்ல. இவளுக வேற ஹரிச்சந்திர நாடகத்துல வர சைல்டு ஆர்டிஸ்ட் மாதிரி ஆ ஆன்னு சொல்லிட்டு கிடக்குறாளுக. ஏய், இங்க பாருங்கடி, இந்த ராணி ஒண்ணும் உங்கள மாதிரி பயந்தாங்கோழி இல்ல. அது பூனைனா நான் யானை. சாதா யானையா இல்ல காட்டு யானையா? எடே, எவன்டே அது? ஹாய் பாட்டி. எடே வேப்பங்குச்சி, நீயா? ஆமா, என்னடே கையில கட்டில தூக்கிட்டு வந்திருக்கா? பாட்டே, கொஞ்சம் அங்கிட்டு பாரு, அந்த கட்டில ஹவுஸ் ஃபுல்லா இருக்குது. இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு அப்புறம் நீ இந்த கட்டில படுத்துட்டு சவுண்ட் விட்டுக்க, ஓகேவா? எடே, நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் ராணி அம்மாள், ஒரு சாதாரண பூனை சிலையால என்ன ஒண்ணும் செஞ்சிட முடியாது. தலைவலி.
யோ ஏட்டையா, அந்த ஆளு பூத கண்ணாடியில சிலைய பாக்குறானா இல்ல பழைய எம்ஜிஆர் படத்தை பாத்துட்டு இருக்கானா? 3 மணி நேரமா அந்த கண்ணாடிய முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்கான். படம் முடிஞ்சிருச்சான்னு கேளு. ஐயா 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 ஐயா. என்னடே ஐயா ஆயான்னுட்டு இருக்கா என்ன? ஐயா 3 மணி நேரம் ஆச்சு, படம் முடிஞ்சிருச்சுங்களாங்க ஐயா. நான் என் சிலையை மும்முரமாக ஆராய்ந்து கொண்டிருக்கும் போது என்னை தொந்தரவு செய்கிறாதே, மாமானா மச்சானா மானம் கெட்டவனே. எலை ஏட்டையா, யாரையா இவன்? சிலைய ஆராய்ச்சி பண்ண சொன்னா கட்டபொம்மன் டைலாக் பேசிட்டு இருக்கான். ஐயா, இவரை சாதாரணமா நினைச்சிடாதீங்க ஐயா. இந்த ஆளு சிலைகளை பத்தியும் சிற்பத்தை பத்தியும் பல பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காவ. நம்ம சென்னை மியூசியத்துல இருந்து இவரை கஷ்டப்பட்டு கூட்டு வந்திருக்கேன். நீங்க வேணா பாருங்க ஐயா, இவரு இந்த சிலைய பற்றி புட்டு புட்டுன்னு வைக்க போறாரு. கண்டுபிடிச்சிட்டேன். பாத்தீங்களா சார், நான் தான் சொன்னேன்ல இவரை திறமைசாலின்னு. இப்ப பாருங்க. சரி சரி, என்ன போட்டிருக்குன்னு சொல்லுங்க. ஐயா, இந்த சிலையில விதவிதமான சின்னங்கள் இருக்கையா. உதாரணத்துக்கு இந்த பூனை முதுகு மேல பாம்பு, அரசன், மக்கள், செல்வம்னு ஒரு நாட்டுல இருக்கிற பல செல்வங்களை இது குறிப்பிடுது. ஐயா, இதை வச்சு பார்க்கும்போது இந்த சிலை ஒரு நாட்டோட அரசனோட சிலையா இருக்கணும்.
ஏட்டையா, என்ன ஏட்டையா பேசிட்டு இருக்கான்? ஒரு பட்டிக்காட்டு கிராமத்துல யாரு அரசன்? சார் பொறுமையா கேப்போம் சார், செத்த பொறுமையா இருங்க. இன்னும் சிலைய பத்தி முழு விவரம் தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இந்த சிலைய தூக்கிட்டு எங்க பக்கத்து ஊர்ல இருக்கிற என் ஆராய்ச்சி நிலையத்துக்கு கொண்டு வந்துருங்க. நான் அங்க இருந்து என் முழு ஆராய்ச்சியை தொடங்கிக்கிறேன். விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவான்னு கேட்ட மாதிரில இருக்கு. ஐயா பெரியவரே, அந்த சிலைய அசைக்க முடியாது, அதே இடத்துலதான் இருக்குது. உங்களுக்கு எம்புட்ட முறை தான் சொல்றது. ஐயா, என்னது சிலைய அசைக்க முடியாதா? அப்படின்னா இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாச்சே. சரியா போச்சு. அந்த விஷயம் இப்பதான் உங்களுக்கு தெரியுமாக்கும். ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் இந்த சிலைய செல்லுல ஒரு போட்டோ பிடிச்சு வச்சுக்கிறேன். சரி, இந்த சிலைய பத்தி நல்லா ஆராய்ச்சி செஞ்சுட்டு உங்களை கூப்பிடுறேன். ஏட்டையா, இவன் கிடக்கான். இன்னைக்கு ராத்திரி நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து முக்கியமான போலீஸ் அபிஷியல்ஸை இறக்க போறேன். என்னோட போலீஸ் ப்ரொடெக்ஷனை தாண்டி இந்த பூனை சிலையால பாட்டியம்மாவை ஒன்னும் செய்ய முடியாது.
நல்லா சாப்பிடுங்க, நல்லா வயிறார சாப்பிடுங்க. இதுக்கப்புறம் என்னால உங்களுக்கு சோறு போட முடியுமான்னு தெரியல. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வயிறார சாப்பிடுங்க. என்ன ஏன் போட்டோ போட்டிருக்கு? எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன். எந்த கிறுக்கு பையன் இந்த போஸ்டரை ஒட்டிருப்பான்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன். ச்சே, இந்த கிறுக்கு பையன் தொல்லை தாங்க முடியல. இதுல இந்த போஸ்டர் வேற. சை.
என்ன சத்தம் அது? ஏட்டையா, யோ ஏட்டையா, என்னடா செஞ்சிட்டு இருக்கா? ஐயா, இந்த பூனை வெளியில வந்தாதானே பிரச்சனை, அதான் இந்த பூனை சிலைய சுத்தி கூண்டு போட்டு வெல்டிங் அடிச்சிட்டு இருக்கேன். எடே, அது என்ன பூனை சிலைன்னு நினைச்சியா இல்ல முட்டை போடுற குவாலின்னு நினைச்சியா? கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்கா. ஐயா கோவப்படாதய்யா, இந்த கூண்டு மூலியமா இந்த பூனை சிலை வெளியே வராம தடுக்கலாம். அதையும் பாத்திரலாம். என்ன, அந்த பாட்டியம்மா தான் பாவம்.
யாய், எல்லாத்தையும் ஒண்ணு விடாம எடுத்து வச்சுட்டியல்ல.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. முனியாண்டி, என்னடா செஞ்சிட்டு இருக்க?
ஏமா, நாம எல்லாரும் இப்பவே நம்ம ஊருக்கு கிளம்ப போறோம்.
ஊருக்கா? என்னடா சொல்ற? ஆமாத்தே, நீங்க இந்த ஊர்ல இருந்தாதானே உங்களுக்கு அந்த பூனை சிலையால ஆபத்து. அதனாலதான் ராத்திரியோட ராத்திரியா நம்ம ஊருக்கு ஓட்டமா ஓட போறோம். எடே முனியாண்டி.
ஏமா, நீங்க தயவு செஞ்சு எதையும் பேசாதீங்கம்மா. ஏமா, அதான் உங்க திருட்டு போன பணமும் திரும்ப வந்துட்டுல. இதுக்கு மேல நீங்க இங்க இருந்தீங்கன்னா உங்க உசுருக்கு தான் ஆபத்து. அதனால வாங்க, நம்ம ஊருக்கே ஓடிடுவோம்.
எடே முனியாண்டி, அது இல்லடே. இது சரோஜாவும் ராக்காயும் அந்தால பேச்சு மூச்சு இல்லாம தானே கிடக்காவ. அவிய கதி.
அவியலுக்கு கொடுத்து வச்சிருக்கிறது அவ்வளவுதான் நினைச்சுக்க வேண்டிதான்.
ஐயா, என்னையா சொல்ற? அவியெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
பிரெண்ட்ஸா? ஏமா, உங்களுக்கு பிரெண்ட்ஸ் முக்கியமா இல்ல பெத்த பிள்ளைங்க பேத்திங்கன்னு குடும்பம் முக்கியமாமா?
ஐயா முனியாண்டி, கோவப்படாதே ஐயா. உனக்கு நான் சொல்றது புரியலன்னு நினைக்கேன். எட்டே, உங்களுக்கு தான் நாங்க சொல்றது புரியல. முதல்ல வாங்க, இந்த வெக்கையில இருந்து தப்பிச்சு நம்ம ஊருக்கே ஓட்டமா ஓடிடுவோம். வாங்க வாங்க. ஆ போங்க போங்க.
நில்லுங்கம்மா. யம்மா, என்ன ஆச்சுமா? எல்லாரும் பைய தூக்கிட்டு எங்க போறீங்க?
ஐயா போலீஸ் தம்பி, எங்க அத்தை இந்த ஊர்ல இருந்தா தானே ஆபத்து. அதான் நாங்க எங்க ஊருக்கே கூட்டு போக போறோம்.
யம்மா, உங்களுக்காக கஷ்டப்பட்டு சீனியர் போலீஸ் ஆபீஷியல்ஸ் எல்லாம் ப்ரொடெக்ஷனுக்கு வச்சிருக்கேன். நீங்க என்னடான்னா அசால்ட்டா பைய தூக்கிட்டு கிளம்புறேன் டாடா பாய்னு கிளம்புறியா?
எங்களை என்ன பண்ண சொல்றீங்க சார்? எங்க அம்மைய ஆபத்துல மாட்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்க சொல்றீங்களா?
சும்மா விவரம் தெரியாம பேசாதீங்க சார். உங்க அம்மை இங்க இருந்தாதான் எங்களால அந்த திருடனை பிடிக்க முடியும்.
என்னது, திருடனை பிடிக்க போறீங்களா? ஏது, கண்ணுக்கே தெரியாம அந்த கொடைய புடிச்சிட்டு போற திருடனை கண்டுபிடிக்க போறீங்களா? உங்களால அந்த கொடைய புடிச்சிட்டு போற திருடனெல்லாம் பிடிக்கவே முடியாது.
திருடனை பிடிக்க முடியாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? இன்னைக்கு ராத்திரியே அந்த திருடனை நான் பிடிச்சு காட்டுறேன்.